வணக்கம் நண்பர்களே. ஒரு மனிதனுக்கு எந்த குறையும் இல்லை. ஆனாலும் அவன் நிம்மதியில்லாமல் தவித்தான். படுத்தாலும் தூக்கம் வராமல் தவித்தான். சிரமப்பட்டான். அவன் மனைவி பரிதாபப்பட்டு ஒரு யோசனை சொன்னாள். பக்கத்தில் உள்ள காட்டில் ஒரு ஆசிரமம் இருக்கு, அங்கே ஒரு பெரியவர் இருக்கார், அவரை போய் பாருங்கன்னு. ஆசிரமத்துக்கு போனான். பெரியவரை பார்த்தான். ஐயா, மனசில் நிம்மதியே இல்லை, படுத்தா தூங்க முடியலை. பெரியவர் நிமிர்ந்து பார்த்து, தம்பி, உன் நிலைமை எனக்கு புரியுது, இப்படி வந்து உட்கார். தேவையில்லாத சமயங்களில் தேவையில்லாத சுமைகளை மனம் சுமப்பது தான் இதற்கு காரணம். ஐயா, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியலை. அதுக்கு முன்னாடி ஆசிரமத்தில் விருந்து சாப்பிடு. வயிறு நிறைய சாப்பிட்டான். பெரியவர் அவனுக்கு சுகமான படுக்கையை காட்டி, இதில் படுத்துக்கொள் என்றார். படுத்துக்கொண்டான். பக்கத்தில் உட்கார்ந்து பெரியவர் கதை ஒன்றை சொல்ல ஆரம்பித்தார். ரயில் புறப்படும் நேரம் அவசர அவசரமாக ஒருவன் ஓடி வந்து ஏறுகிறான், தலையில் மூட்டையோடு. ஒரு இடம் பிடிச்சு உட்கார்ந்தான். ரயில் போய் கொண்டிருந்தது. தலையில் சுமந்து வந்த மூட்டையை மட்டும் அவன் கீழே இறக்கி வைக்கவில்லை. ஏன்பா, எதுக்கு இந்த மூட்டையை சுமந்துக்கிட்டு வர்ற, இறக்கி வையேன் என்று எதிரே உட்கார்ந்திருந்த ஒருவர் கேட்டார். வேணாங்க, ரயில் என்னை மட்டும் சுமந்தா போதும், என் சுமையை நான் சுமந்துக்குவேன் என்று சொன்னான். பெரியவர் கதையை முடித்தார். படுத்திருந்த நம்ம ஆசாமி சிரித்தான். ஏன் சிரிக்கிறேன்னு பெரியவர் கேட்க, பைத்தியக்காரனாக இருக்கானே அவன், ரயிலை விட்டு இறங்கும்போது மூட்டையை தூக்கிக்கிட்டு இறங்கினா போதாதா, அது அவனுக்கு தெரியவில்லையே என்று சொல்லிவிட்டு, சரிங்க, யார் அந்த மனிதன் என்று இயல்பாக கேட்டான். நீதான், பெரியவர் சொன்னார். என்ன சொல்கிறீங்க? வாழ்க்கை என்பதும் ஒரு ரயில் பயணம் மாதிரி தான். பயணம் பூராவும் எல்லாவற்றையும் தூக்கி சுமந்துக்கிட்டே போகிறவர்கள் நிச்சயமாக நிம்மதியாக வாழ முடியாது. தேவைப்படுவதை மட்டும் மனசில் வைத்து கொண்டால் போதும், நிம்மதியாக இருக்க முடியும் என்று பெரியவர் சொன்னதும் அவனது குறை அவனுக்கு மெல்ல புரிய ஆரம்பித்தது. உள்ளம் என்பது கவலைகள் நிரப்பும் குப்பை தொட்டி இல்லை. உள்ளம் என்பது பூந்தொட்டியானால் நாளை துன்பமில்லை. இந்த வரிகள் யூத் படத்தில் சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையின் பாதிபலம் என்ற அந்த பாடலில் இடையில் வருகிற ஒரு வரிகள். ரொம்ப அழகான விஷயம். நம்ம மனசு குப்பைகள் போடுற குப்பை தொட்டி இல்லை, அதை பூந்தொட்டியாக நாம் மாற்றிக்கிட்டால் சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.